ஹலோ
ஹலோ, வணக்கம், சொல்லுங்க.
சார், வணக்கம் சார். சார், இந்த இடம் ஒரு பார்ட்னர் வேணும்னாக்கா அது எப்படி சார் நம்ம இது பண்ணுறது?
நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் வந்து திருநின்றவூர் சார்.
திருநின்றவூரா?
ஆமாம் சார், திருநின்றவூர். நான் வந்து ஒரு இடம் பார்த்துருக்கேன், இதில் மேல்மருவத்தூர் பக்கத்தில் 4 ஏக்கர் இருக்குது. 2 ஏக்கர் நான் வச்சுக்கிறேங்கிறேன், இன்னொரு 2 ஏக்கர் வந்து இன்னொருத்தர் பார்ட்னர் வேணும்.
அப்படிங்களா?
ஆமாம் சார்.
விவசாய நிலங்களா இது?
ஆமாம் சார், விவசாய நிலம். 4 ஏக்கர், 4 ஏக்கர் என்னால் வாங்க முடியாது.
ஓகே. ம்.
2 ஏக்கர் நான் வாங்கிக்கிறேன், 2 ஏக்கர் இன்னொருத்தர் வேணும்.
ம். உங்கள் அது என்ன ரேட்டு, என்ன பட்ஜெட் வருது அது?
அதுக்கு பட்ஜெட் வந்து 4 ஏக்கர் 40 சென்ட் சார்.
ஆஹா. ரேட்டு?
ஏக்கர் வந்து பேசுனா அவர் 20 லட்சத்தில் முடிக்கலான்னு சொல்கிறாரு.
எவ்வளவுக்கு?
ஒரு ஏக்கர் 20 லட்சத்தில் முடிக்கலான்னு சொல்கிறாரு
ஓ சரி. வாட்டர் ஃபெசிலிட்டிலாம் இருக்குதா?
சார்.
வாட்டர் ஃபெசிலிட்டி இருக்குதா?
கிணறு இருக்குது. அதாவது சார், 2 கிணறு இருக்குது.
ஆஹா.
ஒரு கிணறுக்கு இபி சர்வீஸ் அதை நான் வச்சுக்கிறேன். இன்னொரு 2 ஏக்கர் 20 சென்ட் அது ஒரு கிணறு இருக்குது.
ம்.
சர்வீஸ் மட்டும் அவர் வாங்கிக்கணும்.
ஓகே.
நல்லா செம்மண் பகுதி, நல்லா ஊர் பக்கமாக இருக்குது.
ம்.
நல்லா வசதியாக பண்ணிக்கலாம்.
ஓகே.
அதான் ஒரு பார்ட்னர் இருக்கிற மாதிரி இருந்தாக்கா அது எப்படி சேனலில் சொல்கிறதுன்னு தெரியல.
ம். நான் வேணா செக் பண்ணி பார்க்குறேன். நம்ம அந்த குரூப்பில் உள்ளவங்கள்ட்ட செக் பண்ணி பார்க்குறேன், யாராவது இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்களான்ட்டு.
சரிங்க சார்.
நீங்கள் அந்த லேண்டோட டீட்டெயில்ஸ், ஃபோட்டோஸ், வீடியோஸ் ஏதாவது வச்சுருக்கீங்களா? ஷேர் ஏதாவது இருக்குதா உங்கள்கிட்ட?
நமக்கு வீடியோ ஒன்றும் எடுக்கலை சார் நான்.
ஓகே.
அவர் சீக்கிரட்டாக வச்சுருக்கிறார் போல் நமக்கு காட்டினவர்
நீங்கள் மீடியேட்டர் தான் பேசுனீங்களா?
சார்.
இல்லை மீடியேட்டர் தான் உங்கள்கிட்ட காமிச்சாங்களா?
அதை மீடியேட்டர் தான் காமிச்சாங்க.
ஆஹா.
வேணா இப்போ அவர்கிட்ட கேட்டு இன்னைக்கு வீடியோ எடுத்து வேணா உங்களுக்கு நான் அனுப்புகிறேன்
எந்த இடத்துல இருக்குது ஆக்சுவலாக இது?
சார்.
இல்லை, எந்த இடத்துல இருக்கு?
மேல்மருவத்தூர் பக்கத்தில் சார்.
மேல்மருவத்தூர் பக்கத்தில். ஓ ஓகே. ஆனால் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணுற மாதிரி தான் இருக்கு லேண்டு சொல்கிறீங்க. பிரிச்சுக்கலாம் அந்த மாதிரி பிரிக்கிற மாதிரி.
அது ஆமாம் சார், 4 ஏக்கர் 40 சென்ட் சார்.
ம்.
2 கிணறு இருக்குது. ஒரு கிணறுல சர்வீஸ் இருக்குது, இன்னொரு கிணறுல சர்வீஸ் இல்லை.
ம்.
அந்த 2 ஏக்கர் 20 சென்ட் சர்வீஸ் இருக்கிறது நான் எடுத்துக்கிறேன்.
ம்.
இன்னும் 2 ஏக்கர் 20 சென்ட் தனி ரோடு இருக்குது. இன்னொருத்தர்.
விருப்பப்பட்டா எடுத்துக்கலாம்.
ஆ.
ம். ஆனால் வழி இப்போ வழி வந்து கரெக்டாக ரெண்டு லேட்டுக்குமே தனித்தனி.
வழியெல்லாம் பிரச்சனை இல்லை சார், வழி பக்காவாக இருக்குது.
ம். எனக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த ஒரு வீடியோ மட்டும் அவரை எடுத்து கொடுக்க சொல்லுங்கள்.
ஆ ஆ.
நம்ம ஒரு இதில் இருக்கிறவங்க ஷேரிங்கில் இருக்கிறவங்களுக்கு செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் நான்.
சரி sir, okay okay, thank you.